பாருங்கள் அந்த எஸ்டேட்டு
அப்படியே லைட்டா இருக்கீங்க, அப்படியே திருப்பி.
பாருங்க, அங்கே பாரு மேலே தான் வெறும் மிளகு காஃபி.
ம்.
இந்த ஒரு எஸ்டேட்டு JMMM estate, Ramanathapuram.
ம்.
இந்த ஏரியா அவ்வளோதான். இது மொட்டையாக இருக்குங்க.
ஆ, கட் பண்ணி.
ஆமாங்க, எல்லாம் வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் நிறைய இருக்குது.
இல்ல, இது அநேகமா ஏதோ ஒரு புல் வளர்ப்பு பண்ணியிருக்கிறான். என்னன்னு தெரியல.
கவர்மெண்ட்டு இது கவர்மெண்ட்டு இது போடுறதுக்காக பண்ணியிருக்காங்க.
ஓஹோஹோ!
கோடை விழாலாம் போடுறதுக்காக அவங்க இது போடுறாங்களே எஸ்டேட்டு. இந்த ஒரு லொக்கேஷன் மட்டும் ஒரு 100 200 ஏக்கரா 300 ஏக்கரா 400 ஏக்கராக்கு மேலே இருக்கும்.
ம்.
நீ பார்த்து ரொம்ப ஓரம் விடாதீங்க.
ரைட் சைடுல ஒரு பெரிய வியூ வருது.
ஆமாம், நிறைய வியூ, நல்ல வியூலாம் இருக்கும் பாருங்கள். அப்படியே பார்த்து பொறுமையாக விடுங்க வண்டியை. பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. அப்படி மலை அப்படியே உச்சியில்.
அங்க போவோமா நம்ம? இல்ல.
அதில் தான் முன் தான் போயாகணும், வேறு வழியே இல்லை.
ஆனா கிட்ட போனா அந்த வியூ நமக்கு தெரியாது.
தெரியாது அது வேணும். 2-3 மலை கடந்து போகணும். அந்த பக்கம் வந்தோம்னா அப்படி போய் துறையூர் போய் வரணும். அது 25 கிலோமீட்ரு. அப்புறம் அதுக்கு மேலேயே 25 கிலோமீட்டர் ஜாயின் பண்ணிக்கலாமே.
ம்.
பார்த்து பொறுமையாக. அந்த 25 கிலோமீட்டர் போனாலும் மறுபடியும் 20 கிலோமீட்டர் மேலே ஏறி ஆகணும். துறையூர்லேருந்து 25 கிலோமீட்டர் மேலே உச்சி.
ம். துறையூர் போயிட்டா, துறையூர்லேருந்து எந்த ரோட்ல அந்த அ அங்க ஒரு கோயில் இருக்குங்களே,
துறையூர்லேருந்து அந்த கோயிலுக்கு நேர் மேலே ஏறணும் அப்படியே.
அங்க ஏறும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க
அதாவது பெரம்பலூர் ரோடு.
ஆமாம். பெரம்பலூரில் பாருங்க, இப்போ ஆஞ்சநேயர் பெருமாள் கோயில்.
இதெல்லாம் அநேகமா கவர்மெண்ட் லேண்டா இருக்கும் சார். அதெல்லாம் அப்படியே இருக்கு.
அதைத்தான் சொல்கிறேன், முதல்ல சொல்கிறேன் இல்லை. இது வந்து மேலே அந்த ஒரு 200 மிளகு இப்போ தான் போடுறாங்க பாருங்க. அதான் நல்ல மிளகு இப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே கொடுங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இல்ல இல்ல,
நிறுத்துங்க, வேணா நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். நிறுத்தி எடுத்துகிட்டு போகலாம். அந்த வியூவில் நிறுத்துங்க. ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லை. நான் மாட்டிக்கிறேன், வாங்க. நீங்கள் பொறுமையாக எடுங்க, வாங்க. நீங்கள் நிறுத்துங்க சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வியூ பண்ணிட்டு அது உங்களுக்கு என்ன லொக்கேஷன்
போயிட்டே.
இல்லை, நான் பொறுமையாக உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும்.
அங்க பாருங்க, லைட்டா கீழ ஈரம் பாருங்க.
மண்ணு எல்லாமே தண்ணி அங்கே ஒசு ஓடிட்டு இருக்குதுங்க. ஈரம் பாருங்களா. நீங்க சும்மா மம்முட்டி எடுத்து நோண்டி விட்டீங்கன்னா நாலு பக்கமா கொக்கு போய் மாதிரி தண்ணி அப்படியே உருவாயிடும், அப்படியே வந்துடும்.
ம். ம். ம்.
இந்த கடற்கரை ஓரத்துல குழி நோண்டி தண்ணி எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி எடுக்கிற ஏரியாங்க இது.
ம், ம், ம்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உட்காருங்க சொல்றேன், வாங்க. நான் ட்ரை பண்ணுங்க.
இல்ல, இல்ல சார். விடுங்க சார். அதெல்லாம்
நீங்க அதே அழகா வந்து அப்படியே இது பண்ணிட்டு வாங்க. பார்த்து பாருங்க,
இந்த இடத்துல தண்ணி கிராஸ் ஆயிருக்கு.
இங்க ஒரு இது மேல இருந்து வருது இல்ல பாருங்க, மண் எப்படிங்க பாருங்க, எல்லாம் ஆர்கானிக்கா இருக்குங்க, எல்லாமே ஆர்கானிக் தான்.
ம், ம்.
என்னங்க ஏதாவது எருவு போடணுமா என்ன? தேவையில்லை. இந்த மண்ணு இலங்கி கொட்டி மக்கினதே போதும். பார்த்து கல்லு ஓரத்துல.
இந்தாங்க.
ஓகே.
அத பார்த்து கட் பண்ணிக்கோங்க அதிகமாச்சுன்னா.
ம்.
பார்த்து போகணும், பார்த்து போகணும்.
ம். நல்லா. சார், உங்களுதுல டவர் இருந்துச்சுன்னா ஒரு கூகுள் லிங்க் அனுப்பிச்சுக்கோங்க.
இந்த டவர் இல்லை, அதான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
எனதும் இல்லை.
சுத்தமாக இல்லை.
ம்.
ஏன்னா எல்லாம் உள்ள கீழே இருக்கு.
பிஎஸ்என்எல் இருக்குது. இது யாக்கு தீன்கி.
பெரியவர்கிட்ட பேசுறியா? பேசுறியா? ஃபோன் போட்டால் ஃபோனு இதுலேயே பேசிட்டே இருக்கிற தவிர ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
என்ன காது விட்டுட்டு அப்புறம் திரும்பி அப்போ போட்டு அப்புறம் கரெக்டாக இது பண்ணி
ஆ, பெரியவர் நல்லா மேலே வரைக்கும் அந்த வரைக்கும் இருக்குமா?
நம்ம வயலு காட்டணும்ல, அந்த வயலு கீழே எல்லாம் வரும்.
ஆமாம், அவருக்கு தான்.
அந்த ஓடைக்கு அந்த பக்கம் நம்மளுது, இந்தாண்ட ஊர்.
ம், சரி. இந்த இப்போ வந்து அந்த ஆள் போய் சேர்த்துக்கிட்டா?
அந்த ஓடை பாருங்க, இங்கே வந்து.
ம்.
கிணறு. ஆ.
ம்.
ரோட்டு மேலே.